இந்த வீடியோ லாஸ்ட்டு சாட்டர்டே எடுத்திருந்தேன். என்னோடய பொண்ணு காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் வந்து இன்றைக்கி டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கிறதால காலையிலேயே கிளம்பிட்டோம். ஈவினிங் தான் ப்ரோக்ராம் இருந்தாலும் காலையிலேயே கிளம்புனா அங்கே இருக்க ரெண்டு மூணு கோவிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரோக்ராமுக்கு வந்து மேக்கப் பண்ண போகலான்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ஏழு மணி போல் கிளம்பியிருந்தோம். கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பலான் தான் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் அக்கா கூட போகிறதால அக்கா ஆஃபீஸ் முடிச்சுட்டு முன்னாள் நைட்டு லேட்டாக வந்ததால் அவங்களால காலையில் எங்களுக்கு எங்களால் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்க முடியல. இருந்தாலும் அடிச்சு பிடிச்சி ஒரு ஏழு மணிக்கெலாம் வந்துட்டாங்க. நாங்கள் ஒரு ஏழரை மணி போல் எங்கள் வீட்டில் இருந்து கிளம்பியிருந்தோம். காலையில் டிஃபன்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அக்கா இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம சுற்ற போகிறோம், டிஃபன் எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோன்னா ரொம்ப டயர்டாகிடும், ஈவினிங் ஃபங்க்ஷனுக்குள்ளே ரொம்ப டயர்டாகிடுவோன்னு சொல்லிட்டு டிஃபன்லாம் எதுவுமே செய்யலை. போகிற வழியில் வந்து ஏதாவது ஹோட்டலில் நிறுத்தி சாப்பிட்டுக்கலாம், என்ன ஆளுக்கு ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட போகிறோம் தானே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான், அக்கா, அக்கா பொண்ணு, என்னோடய பையன், என் பொண்ணு, நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம். ரொம்பவே ஜாலியாக இருந்தது இந்த ட்ரிப்பு. தனியாக வந்து நாங்கள் ரெண்டு பேரும் போயிருந்தது நல்லா பேசிக்கிட்டே கதை அடிச்சுட்டு ஜாலியாக போயிருந்தோம். ஹோட்டலில் வந்து தோசை, ஆனியன் தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். பூரி பசங்களுக்கு கேட்டிருந்தாங்க. பசங்களுக்கு என்னோடய பையனும் என்னோடய அக்கா பொண்ணும் பார்த்திங்கன்னா ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு உட்காந்துட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பசங்க பொறுமையாக டிஃபன் சாப்பிட்டதால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் காஞ்சிபுரம் போய் ரீச் ஆகவே மணி பதினொன்று ஆகிடுச்சு. அங்கே வந்து காஞ்சி காமாட்சியை தான் முதல் பார்க்கலான்னு போயிருந்தோம். பதினோரு மணிக்கெலாம் அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணதால் ஒரு மணி நேரம் வந்து பக்தர்கள் யாரையும் உள்ளே விட மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்குள்ளே வந்து அத்திவரதரை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். ஆக்சுவலாக போகிற வழியிலேயே பார்த்திங்கன்னா முதல் அத்திவரதர் தான் இருக்கார் காஞ்சிபுரத்தில். சரி, முதல் எடுத்த உடனே காமாட்சியை தானே பார்க்கணும், அந்த ஊரோட ஃபேமஸ் அது தானே நினச்சிக்கிட்டு போயிட்டோம். லாஸ்ட்டில் திரும்பி அத்திவரதரை பார்க்குற வர மாதிரி தான் இருந்தது. இங்கேயும் பார்த்திங்கன்னா சனிக்கிழமைன்றதால ரொம்ப கூட்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட என்னோடய ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே கிளம்பி போயிருந்தாங்க. அவங்க எட்டு மணிக்கு போல் உள்ளே போயிட்டு அவங்களே வந்து பதினொன்றரை மணிக்கு போல் தான் வெளியில் வந்திருக்காங்க. நீங்கள் லைனில் நின்னீங்கன்னா கண்டிப்பாக லேட் ஆகிடும்னு ஃப்ரெண்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி, எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நீ இப்போ நின்று பார்க்கலாம், ஒரு மணிக்கு தானே என்னோடய பொண்ணுக்கு ட்ரெஸ் பண்ணுறதா இருந்ததுன்னு சொல்லிட்டு நின்னோம். ஆனாலுமே ரொம்ப க்ரௌடாக இருந்ததால் பாதியிலே ரிட்டன் வந்துட்டோம். மேம் வந்து ட்ரெஸ் பண்ணுறதுக்காக ஒரு நாலு ரூம் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் பசங்களை விட்டு இருந்தோம். பசங்க ரெடி ஆகிறதுக்குள்ளே பேரண்ட்ஸ்லாம் யாரும் இருக்க வேணாம், வெளியில் போயிடுங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. மேக்கப் ஐட்டம்ஸ், சலங்கை எல்லாமே வந்து மேமே அவங்க காரில் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. பூஜாவை மட்டும் மேக்கப் பண்ணுறதுக்கு விட்டுட்டு நானும் அக்காவும் வந்து காஞ்சிபுரமில் வந்து ஃபேமஸ் என்னது பட்டு புடவை தானே, அதெல்லாம் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அங்கே வந்து ஃபேமஸ் வந்து பிரகாஷ்னு ஒரு ஷாப் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே தான் போகலான்னு பார்த்துருந்தோம். ஆனால் போகிற வழியிலலாம் அந்த கடைக்கு போக விடாமல் வந்து ரொம்ப புரோக்கர்ஸ் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது பைக்கில் வரா மாதிரியே நம்ம பின்னாடியே வராங்க. இந்த பக்கம் ரோடு சரியில்லை, இந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்கன்னு சொல்லிட்டு காரை தட்டி நம்ம கிட்ட வந்து அட்ரஸ் சொல்கிற மாதிரி சொல்லி நம்மளை வந்து நல்லா சுற்ற விடுறாங்க. கொஞ்சம் உஷாராக இல்லைன்னா கொஞ் நம்ம வந்து கொஞ்சம் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் ரெண்டு மூணு வாட்டி ரொம்ப சுற்ற விட்டுட்டு தான் இந்த ஷாப்பை நாங்கள் தேடி கண்டுபிடிச்சோம். சாஃப்ட் சில்க் சாரீலாம் வந்து அவ்வளோ சாஃப்ட் சாஃப்டாக சூப்பராக இருந்தது. எல்லாமே வந்து அப்படியே நம்மளுக்கு கட்டினா நம்மளை வந்து இன்னும் கொஞ்சம் இளைச்சா மாதிரி தெரியும், நல்லாவே இருந்தது. ரேட்டும் பார்த்திங்கன்னா சென்னையை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியாக இருந்தது.
பர்ச்சேஸை முடிச்சுட்டு வரதுக்குள்ளே பூஜா அழகாக ரெடி ஆகிட்டு இருந்தா. சரி, அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு எடுத்தால் நல்லா செம்ம மழை வந்துருச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் சரியான மழை பெஞ்சிருச்சு. எல்லாருமே வந்து கொஞ்சம் மூட் அவுட் ஆகிட்டாங்க, எங்கே ப்ரோக்ராமே கேன்சல் ஆகிடும்ன்ற மாதிரி. ஆனால் கரெக்டாக ஆறு மணிக்கு மழை நின்னதுக்கு அப்புறமா வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ரோக்ராம் நல்லபடியாக போச்சு. இந்த மூணு ஃப்ரெண்ட்ஸும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக ஒன்றா ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. இவங்க வந்து ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பரதநாட்டிய கிளாஸ் போகிறாங்க. பூஜா வந்து முதல் முதல்ல ஆடுற ப்ரோக்ராமே வந்து இவ்வளோ பெரிய கோவிலில் ஆடுறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கோவிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கோவிலாக இருந்தது. காஞ்சிபுரம் வந்து காலையில் பார்த்திங்கன்னா ரெண்டு கோவில் பார்க்க முடியலையேன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஈவினிங் போல் ஏகாம்பரேஸ்வரரை வந்து பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. காலையில் வாங்கின அர்ச்சனை வந்து ஈவினிங் இந்த கோவிலில் தான் அர்ச்சனை பண்ணியிருந்தோம். பர்ஃபார்மன்ஸ்லாம் முடிஞ்சு ரூமுக்கு போகவே ஒரு பத்து மணி ஆகிடுச்சு. நைட்டு லேட்டாக வந்து தூங்குறதுக்கே ஒரு பன்னெண்டு மணி ஆகிடுச்சு எல்லாமே கிளியர் பண்ணுறதுக்கு. மற்றவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நைட்டே வந்து சென்னைக்கு கிளம்பிட்டாங்க. மறுநாள் செங்கல்பட்டில் வந்து பரதநாட்டிய எக்ஸாம் இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி காலையில் எந்த கோவிலுமே பார்க்க முடியலையேன்னு வருத்தமாக இருந்ததால் நாங்கள் ரூமை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு அன்றைக்கி நைட்டு காஞ்சிபுரம்லேயே நாங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் வந்து மற்ற ரெண்டு கோவிலையும் கண்டிப்பாக பார்த்துட்டு தான் வந்து எக்ஸாமுக்கு போகணுன்னு டிசைட் பண்ணிட்டோம். காலையிலேயே எழுந்து போயிடலாம் சாமியை பார்க்குறதுக்குன்ட்டு. காஞ்சிபுரம் போனீங்கன்னா முன்னாடியே கொஞ்சம் பிளான் பண்ணிக்கணும். அந்த அபிஷேக டைம்லலாம் வந்து நம்மளை உள்ளே விட மாட்றாங்க. காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரையிலும் காமாட்சி அம்மன் கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணுறதால ஏழரை மணிக்கு மேலே வந்து எல்லாரையும் சாமியை பார்க்க விடுறாங்க. அதே போல் ஈவினிங் ஒரு பதினொன்றரை மணிக்கு வந்து அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், ஏழு மணிக்கெலாம் போய் காலையிலேயே வந்து சாமியை எல்லாரையுமே பார்த்து முடிச்சுட்டு செங்கல்பட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.